dhanushkodi சுத்தியும் கடலா இருந்தாலும் இந்த கிணத்துல பாத்தீங்கன்னா தண்ணி எப்பவுமே நல்ல தண்ணி வந்துட்டே இருக்குன்னாங்க. கிணறும் ரொம்ப ஆழம் இல்லைங்க, ஒரு 4 அடியில இருக்கும். அடாடாடாடா, எவ்வளோ பேருன்னு பாருங்க. அரிச்சல் முனையில அவ்வளோ கூட்டங்க. பிரிட்டிஷ் காலத்துல கட்டப்பட்ட சர்ச்சுங்க. இது மட்டும் இருந்திருந்தா வேளாங்கண்ணி சர்ச்செல்லாம் தோத்து போயிருக்குங்க. கடல்ல இருந்து எடுக்கக்கூடிய எல்லா கைவினை பொருட்களுமே இந்த தனுஷ்கோடியில கிடைக்கும் உங்களுக்கு. கிபி 1964ல மிகப்பெரிய காலேஜா இது இருந்திருக்கு. ஆனா இப்ப இல்ல.
Hi friends, welcome to my channel. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எங்க வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ்கோடிக்கு தான் வந்திருக்கோம். இங்க பார்த்தீங்கன்னா கிபி 1964 வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே மோஸ்ட் வணிகம் செய்யற ஒரு நகரமா இருந்திருக்கு. இங்க இருந்து பார்த்தீங்கன்னா சென்னை டு தனுஷ்கோடிக்கு எப்பவுமே ட்ரெயின் அதிகமா இருந்துட்டு இருந்ததுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து ட்ரெயின்ல வந்துட்டு ட்ரெயின்ல இருந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து ஸ்ரீலங்காக்கு நீங்க வெறும் 80 ரூபா சார்ஜ்ல காலத்துல போயிட்டு இருந்தாங்க. இப்ப பார்த்தீங்கன்னா எல்லாமே அழிஞ்சிருக்கு. எப்படி அழிஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா கிபி 1964ல அப்ப இருந்த என்ன கோபமா தெரியல, கடல் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு சூறாவளி புயலா வந்து பூரா இங்கிருந்து 1800 பேருக்கு மேல இருந்த மக்களை சுத்தமா அழிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிருந்த ரயில்வே ஸ்டேஷன், சர்ச்சு, அதுக்கப்புறம் ஸ்கூலு எதையுமே விட்டு வைக்கல, எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அழிச்சிருச்சு. அதை பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னா இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனல் வீடியோக்கு யாராவது புதுசாக வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ராமேஸ்வரத்துல இருந்து 20 கிலோமீட்டர் பயணம் பண்ணோம்னா நம்ம தனுஷ்கோடியும் அரிச்சல் முனையும் பார்த்துட்டு திரும்பி வந்துடலாம். நம்ம போற வழியிலேயே பாத்தீங்கன்னா dhanushkodi இருக்கும். அதையும் தாண்டி தான் நம்ம அரிச்சல் முனையை போகணும். ராமேஸ்வரத்துல இருந்து நம்ம dhanushkodi போற வழியிலேயே நம்ம ட்ரக்கிங் பண்ற ஃபீல் பாத்தீங்கன்னா இந்த ரோட் பேஸ்ல நம்ம உணரலாம். ரெண்டு சைடுமே பாத்தீங்கன்னா கடல். அதாவது பாத்தீங்கன்னா லெஃப்ட் சைடு பாத்தீங்கன்னா வங்காள விரிகுடாவும், ரைட் சைடு பாத்தீங்கன்னா இந்திய பெருங்கடலும், ரெண்டு கடலுமே இணையக்கூடிய இடம் தான் அந்த arichal munai. Arichal முனையை பார்த்துட்டு நம்ம திரும்பி போகும்போது தனுஷ்கோடியில இருக்கிற எல்லா பகுதியும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொன் பை ஒன்னா பார்க்கலாம். காலையில 6 மணில இருந்து நைட்டு 6 மணி வரைக்கும் தான் இங்க அரிச்சல் முனையை பாக்குறதுக்கு அலோவ் பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி இங்க ஸ்நாக்ஸ் ஐட்டம் மட்டும்தான் இங்க கிடைக்கும். நம்ம நார்மலா சாப்பிட்ற சாப்பாடு எதுவுமே கிடைக்காது. எல்லாமே பாத்தீங்கன்னா தனுஷ்கோடியில உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். மீன் முதற்கொண்டு எல்லாமே தனுஷ்கோடியில கிடைக்கும். ரேட்டும் அதிகமா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா இங்கேயும் வாட்டர் மெலன்ஸ் எல்லாமே 20 ரூபா தான் சார்ஜ் பண்றாங்க. arichal munai என்பது இந்திய பெருங்கடலும் வங்காள விரிகுடாவும் ரெண்டு கடலுமே பாத்தீங்கன்னா சந்திக்கிற ஒரு இடமா இருக்கு. நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்த பிறகுதான் ரோடே போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னால பாத்தீங்கன்னா ரோடே இருக்காது, வெறும் மணலா தான் இருக்கும். அதுலயே பாத்தீங்கன்னா பைக்கை பாத்தீங்கன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. ஜீப்பு வேனை மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. இப்ப நீங்க வரணும்னு நினைச்சீங்கன்னா பைக்லயே arichal munai வரைக்குமே வந்துட்டு போகலாம். தென்னிந்தியாவிலேயே ரோடு எண்டுன்னு சொல்லக்கூடிய பகுதினா இந்த arichal munai தான். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரோடு இருக்காது.
arichal முனையிலிருந்து இந்த பைனாகுலர் மூலியமா நம்ம இலங்கையை பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த மணல் திட்டுக்களையும் நம்ம பார்க்க முடியும். இதுக்கு பார்த்தீங்கன்னா டிக்கெட் சார்ஜ் பார்த்தீங்கன்னா 20 ரூபா சார்ஜ் பண்றாங்க. இங்கிருந்து ஸ்ரீலங்காக்கு வெறும் 18 கிலோமீட்டர் தான். அதனால இந்த பைனாகுலர் மூலியமாவே நம்மளால ஸ்ரீலங்காவை பார்க்க முடியும். ராவணன் சீதையை இலங்கைக்கு கடத்தி சென்றதாகவும், ராமர் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து பாலம் கட்டி, அதாவது கடல்லையே பாலம் கட்டி அது வழியா நடந்து போய் சீதையை மீட்டெடுத்ததாகவும் புராண கதைகள் கூறப்படுகிறது. அதுக்கான சான்றிதழ் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து அந்த பைனாகுலர் மூலியமாவே பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும். அந்த பாலம் போற அந்த மணல் திட்டுக்கள் எல்லாம் அதிகமா தெரியும். அதே மே மாச சீசன்ல பாத்தீங்கன்னா நீங்க வெறும் கண்ணாலேயே அந்த திட்டுகள் எல்லாம் இங்கிருந்தே பார்க்கலாம். arichal munai பகுதியில யாரையுமே குளிக்க அலோவ் பண்ண மாட்டாங்க. கால் நனைக்கிறதுக்கு மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி அங்கங்கே நின்று போட்டோஸ் மட்டும்தான் எடுக்க முடியும். இந்த பகுதி இறங்கி குளிக்கிறதுக்கு ஆபத்தான பகுதி. அதே மாதிரி ஆழம் அதிகமா இருக்கும். அங்கங்க போர்டும் வச்சிருப்பாங்க யாரும் இறங்கக்கூடாதுன்னு. அதே மாதிரி மைக்லயே அலௌன்ஸ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. arichal முனையில ஒரு பக்கம் சூடான காத்தும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குளிர்ச்சியான காத்தும் வரும். ரெண்டு காத்தையுமே உங்களால உணர முடியும். வாழ்க்கையில ஒரு தடவையாவது arichal முனையை போய் பாருங்க. சுத்தியும் கடல், நடுவே ஒரு ரோடு, அங்க பாத்தீங்கன்னா கார் பார்க்கிங் அது இது நிப்பாட்டிட்டு பார்க்கக்கூடிய ரொம்ப த்ரில்லிங்கான ஒரு அனுபவத்தை கொடுக்கும் உங்களுக்கு. அடுத்து நம்ம arichal முனையிலிருந்து dhanushkodi போகலாம். தனுஷ்கோடியிலிருந்து தான் arichal munai போகணும். ஆனா நம்ம என்ன பண்ணோம்னா arichal munai போயிட்டு அங்கிருந்து பாத்தீங்கன்னா நம்ம dhanushkodi வந்திருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா நிறைய ஃபுட் கடைகளை அதிகமா பார்க்கலாம். அதாவது சாப்பாட்டு கடைகள் அதிகமா பார்க்கலாம், மீன் கடைகள் அதிகமா பார்க்கலாம். ரிட்டன் வரும்போதே அவ்வளோ த்ரில்லிங்கா இருந்துச்சு. ஏன்னா ரெண்டு பக்கம் கடலை பார்த்துட்டு நடுவே பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்டுறது வேற மாதிரி இருந்துச்சுங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடியில இருக்க லைட் ஹவுஸு. இதுல பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு பார்வையாளரை அலோவ் பண்றாங்க. நாங்க வந்தப்ப க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. தனுஷ்கோடியில அங்க கிடைக்கக்கூடிய கடல்ல கிடைக்கக்கூடிய கைவினை பொருட்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கிடைக்கும். ஆனா ரேட்டு தான் கொஞ்சம் அதிகமா இருந்த மாதிரி இருந்துச்சு. அடுத்து கொஞ்சம் தூரம் உள்ள போனோம். அதாவது கடைகள் எல்லாம் இருக்கு. கடைகளுக்கு பேக் சைடு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் காலத்துல கட்டப்பட்ட ஒரு சர்ச் பார்த்தீங்கன்னா இருக்கிறதா சொன்னாங்க. அதனால அதை நோக்கி நாங்க போயிட்டு இருக்கோம். dhanushkodi பத்தி சொல்லணும்னா கிபி 1964 வரைக்குமே வணிகம் செய்யக்கூடிய ஒரு பெரிய நகரமா பார்த்தீங்கன்னா dhanushkodi அமைஞ்சிருக்கு.
கிபி 1964 டிசம்பர் 22ஆம் தேதி வரைக்குமே இங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய, அதாவது மெட்ராஸ் இப்ப எப்படி இருக்கோ அதே மாதிரி dhanushkodi பாத்தீங்கன்னா பெரிய நகரமா இருந்திருக்கு. மக்கள் பாத்தீங்கன்னா அதிக மக்கள் பாத்தீங்கன்னா இங்க தங்கி இருந்திருக்காங்க. கிபி 1964 டிசம்பர் 22ஆம் தேதி ஏற்பட்ட புயல்னால 1800க்கும் மேற்பட்ட ஊர் பாத்தீங்கன்னா பழி வாங்கியிருக்கு இந்த ஊர். அதனால பாத்தீங்கன்னா அப்ப இருந்த அரசாங்கம் இதை வாழ தகுதியற்ற ஒரு நகரமா அறிவிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் யாருமே புழங்காம இருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா மக்கள் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா இங்க வர தொடங்கி இருக்காங்க. இனிமே dhanushkodiயில அந்த சர்ச் ஆகட்டும், ரயில்வே ஸ்டேஷன் ஆகட்டும், அதே மாதிரி கோயில் ஆகட்டும், எல்லாமே பாத்தீங்கன்னா இன்னுமே இருக்கு. இந்த கிணறு தான் உங்களுக்கு அதிசய கிணறு. வாட்டர் பாத்தீங்கன்னா அவ்வளோ பியூரா பாத்தீங்கன்னா இருக்கு. பாத்தீங்களா, அவ்வளோ தெளிவா இருக்கு. இந்த வாட்டர் பாத்தீங்கன்னா இந்த சர்ச்சுக்கு பக்கத்திலேயே இருக்கு. அதாவது இங்க இருக்கிற மக்கள் பாத்தீங்கன்னா குடிநீருக்காக பயன்படக்கூடிய இந்த தொட்டி பாத்தீங்கன்னா இருக்கு. ஒரு 4 அடிக்குள்ளதான் இருக்கும். இந்த பாத்தீங்கன்னா நல்ல தண்ணி பாத்தீங்கன்னா எப்பவுமே வத்துறதே இல்லை. அதாவது நம்ம மோக்க மோக்க ஊறிட்டே தான் இருக்கும். சுத்தியும் கடலா இருக்கிறப்ப இங்க மட்டும் நல்ல தண்ணி எப்படி கிடைக்குதுன்னு எனக்கே தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. இங்க போனீங்கன்னா இந்த வாட்டரை ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு எந்த சார்ஜஸுமே கிடையாது. இதான் பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ் காலத்துல கட்டப்பட்ட சர்ச்சு. நாங்களும் அந்த கிணத்துல தண்ணி மோந்து குடிச்சு அதை டேஸ்ட் பார்த்துடலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எப்படி மோக்கிறதுன்னு தெரியல. அதே மாதிரி ஆப்போசிட்ல கடைக்காரங்க பாத்தீங்கன்னா அந்த மக்கு வச்சிருந்தாங்க. அவங்க கிட்ட கேட்டுட்டு வாங்கி மோந்து குடிச்சு பார்த்தோம். அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சு. நீங்களும் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. எல்லா கடையிலுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மக்கு வச்சிருந்தாங்க. அதாவது தண்ணி மோக்கறதுக்குன்னே பாத்தீங்கன்னா கயிறு கட்டி வச்சிருக்காங்க. நம்ம கேட்டோம்னா கொடுக்குறாங்க. கையெல்லாம் வாஷ் பண்ணிட்டு இதே மாதிரி வாங்கி குடிச்சு பாத்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க தண்ணி. பரவாயில்லைங்க. சுத்தியும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடலா இருக்கிறப்ப இங்க மட்டும் உங்களுக்கு நல்ல தண்ணி கிடைக்குது. இதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க dhanushkodiயில நிறைய பகுதியில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிணறு மாதிரி தோண்டி இந்த மாதிரி ரிங்கி இறக்கி வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா dhanushkodiயில நல்ல தண்ணி கிடைக்குது. பிரிட்டிஷ் காலத்துல கட்டப்பட்ட சர்ச்சுங்க. இதுல பாத்தீங்கன்னா கல்லு பாருங்க. இங்க கிடைக்கிற அந்த மிதக்கும் கல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த கல்லு, அப்புறம் பாறை, அப்புறம் இங்க கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன கல்லு, இதை வச்சே கட்டியிருக்காங்க. அது போக பாத்தீங்கன்னா செங்கல் வச்சும் கட்டியிருக்காங்க. கிடைக்கிற எல்லா கல்லையுமே வச்சு கட்டியிருக்காங்க. சிமெண்ட்டே பயன்படுத்தாம அந்த காலத்துல அந்த சுண்ணாம்புன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கட்டியிருக்காங்க. அவ்வளோ ஸ்ட்ராங்காக பார்த்தீங்கன்னா இன்னுமே இருந்திருக்கு. அதாவது பெரிய புயலுக்கு அப்புறம் இன்னுமே இருக்குதுன்னா ஒரு அதிசயம்தான். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பில்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த dhanushkodi சுத்தியுமே இருக்கு. ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இதுக்குள்ள வந்ததுமே பார்த்தீங்கன்னா அங்க பாருங்க, அந்த சிமெண்ட் பயன்படுத்தாம அந்த சுண்ணாம்பு கல்ல, சுண்ணாம்புன்னு சொல்லுவாங்க, அதை பயன்படுத்தியே கட்டியிருக்கிற அந்த இது தெரியும் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து கெபின்னு நினைக்கிறேன். அதாவது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜன்னல்னு நினைக்கிறேன், ஜன்னலா இருந்திருக்கலாம். அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா இதுவும் ஜன்னலா இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஜன்னல் இல்லைன்னா கதவா இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து மேடைன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த பைபிள் அதெல்லாம் வச்சு இந்த வாசிப்பாங்கல்ல, அந்த இடமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதை பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கு. அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு பாருங்க. இன்னுமே அந்த புயலெல்லாம் அடிச்சு இன்னும் இத்தனை வருஷம் ஆகியும் இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங் இருக்கு. ரொம்ப அதிசயம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதுக்கு பேக் சைடு, அதாவது சர்ச்சுக்கு ஆப்போசிட்ல அந்த பேக் சைடு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சைட்லயும் ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா கடை தான் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடல்.
கெவினே தண்ணி வருது பாரு, கீழே இறங்கிடக்கூடாது. இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? வீடு கட்டிட்டு இருக்கியா? இங்க வீடெல்லாம் அங்க பாரு, தண்ணி வந்துருச்சு. வா வா சூ மேல வாச்சு, நனையாத. கெவின்மா மேல வா, நனையாத. மேல உட்காரு, நனையாத. பாரு ட்ரெஸ் எல்லாம் நனைச்சிட்டா உள்ள இழுத்துட்டு போயிரும்.
dhanushkodiயினுடைய பீச். இங்க உள்ள இறங்குறது ஆபத்து தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி நீச்சல் தெரிஞ்சவங்களே யாரும் இறங்க மாட்டாங்க. முன்னாடியே நின்று குளிச்சுட்டு வர்றதுதான் பெட்ரு. பீச் ஒட்டியே பார்த்தீங்கன்னா 1964ல ராமர் கோயிலும் சிவன் கோயிலும் இருந்ததுக்கான அந்த தடையும் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சர்ச்சு, ஹாஸ்பிட்டலு, அதே மாதிரி ஸ்கூலு, அதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸு, இது எல்லாமே இருந்ததுக்கான சுவடு பார்த்தீங்கன்னா இங்க இருக்கு.
நான் தெரியுறேண்ணா
அதாவது எல்லாமே இடிஞ்ச நிலையில இருக்கு. வாங்க போய் பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இது போஸ்ட் ஆஃபீஸ் மாதிரி தான் தெரியுது. உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க. ரயில்வே ஸ்டேஷனாக இருக்க கூட வாய்ப்பு இருக்கு.
உள்ள போயிட்டோம்.
உள்ள போயிட்டு அப்படியே பார்க்கலாம் பாங்க.
வெறும் வீடு மாதிரி இருக்கு.
உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் போய் தங்குற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கு. அதாவது கிபி 1964ல கட்டப்பட்ட இந்த பிளேஸ்.
அசிங்கம் பண்ணிட்டு
இதெல்லாம் dhanushkodi சுத்தியும் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள், நிறைய காலேஜ், நிறைய பார்த்தீங்கன்னா வீடுகள் இருந்ததுக்கான சுவடு பார்த்தீங்கன்னா இருக்கு. அங்கங்க இடிச்சது பார்த்தீங்கன்னா அங்கங்க அப்ப இப்படியே தான் இருக்கு.
இப்ப இது வரைக்கும் ட்ரெயின் இருந்திருக்கு.
நீங்க வந்தீங்கன்னா சுத்தி பாருங்க. ஏதோ பாலைவனத்துல போன மாதிரியே இருந்ததுங்க. சுத்தியும் பார்த்தீங்கன்னா அங்கங்க இடிஞ்ச வீடு, அதே மாதிரி இந்த மணல்ல நடக்கக்கூடிய அந்த நடக்கிறத பார்த்தா பாலைவனத்துல அப்படியே நடந்து போற மாதிரியே தான் இருந்துச்சு. அதே மாதிரி அந்த காத்தும் பார்த்தீங்கன்னா சுத்தியும் கடலும் காட்டி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குளிர்ந்த காற்றும், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹீட்டான காத்தும் அடிக்கிறது நம்மளுக்கு கொஞ்சம் இதாக தான் இருந்தது.
இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்துல காலேஜ்னு சொன்னாங்க. அதாவது ஸ்கூலா இருந்திருக்கலாம், காலேஜா இருந்திருக்கலாம்னு சொன்னாங்க. ஆனா எவ்வளோ பெருசுன்னு பாருங்க, எவ்வளோ பெருசுன்னு. உங்களுக்கு இது காலேஜா ஸ்கூலான்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணி சொல்லுங்க.
நல்லா நீட்டா கட்டியிருக்கானே.
அதே மாதிரி அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ராமர் கோயில் ஒன்று, இந்த சின்ன கோயில் ஒன்று, அது பார்த்தீங்கன்னா சேதமாயிருக்கு. நிறைய பார்க்கலாம். நீங்க லைட் ஹவுஸ் பாருங்க. லைட் ஹவுஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்பதான் கட்டினாங்க. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசு மாதிரி தெரியுது.
அங்க வேண்டாம், இதான்
மற்றபடி இங்க இடிஞ்ச நிலையில இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா 1964ல இடிஞ்சது தான்.
அது பூரா வீடா இருக்கும், வீடா இருந்திருக்கும்.
அது பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனு. இது பார்த்தீங்கன்னா ராமர் கோயில்னு சொன்னாங்க. அதாவது ராமர் கோயில் சின்னதா, அதாவது அந்த காலத்துல எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி சின்னதா வச்சு சாமி கும்பிட்டு இருந்திருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இடிஞ்ச நிலையில இருக்கு. அதே மாதிரி இதுக்கு பக்கத்துலேயே சிவன் கோயில் இருந்ததுன்னு சொன்னாங்க.
அப்பா அதான் இந்தியன்
அதை பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க முடியல. அதுவா இருக்கலாம் பேபி, அதனால நான் கை நீட்டி காமிச்சேன்.
சிலையா ட்ரெயின் மாதிரி நிக்குது, எப்படி கட்டிக்கிறானே.
அதுவா இருக்க வாய்ப்பு இருக்கு.
அது வரைக்கும் போக மாட்டேங்குது தண்டவரை. வாங்கல பேட்டரி வாங்கவே இல்லை.
அடுத்து பார்த்தீங்கன்னா ராமர் பாதம் பட்ட இடம், அதாவது கோதண்ட ராமர் சொல்லுவாங்க, அந்த கோயிலுக்கு போக போறோம். ராமநாதபுரத்துல இருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. அதையெல்லாம் தாண்டி தான் பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ்கோடிக்கு வந்தோம். தனுஷ்கோடியிலேருந்து போற வழியிலேயே நம்ம அதை பார்த்துட்டு போயிடலாம். தனுஷ்கோடியிலேருந்து நாங்களும் கிளம்பிட்டு கொஞ்சம் தூரம் வந்துட்டோம். சுற்றியும் பார்த்தீங்கன்னா எல்லாமே மீன் கடைகள் அதிகமாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு தூண் மாதிரி நின்றுட்டு இருந்துச்சுங்க. அது என்னன்னு பார்த்துடலாம்னு சொல்லிட்டு வண்டி நிப்பாட்டினேன். அப்பதான் தெரிஞ்சது இது ரயில்வே ஸ்டேஷன்னு. ரயில் நிலையம் போர்டே வச்சிருந்தாங்க. இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல என்ன இருக்கு அப்படின்னு நான் விசாரிச்சதுல கிபி 1964க்கு முன்னாடி இந்த இடம் பார்த்தீங்கன்னா வாட்டர் டேங்கா யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ரயில் நிலையத்துக்கு இங்கே தான் நல்ல தண்ணி வந்து சப்ளை பண்றதா கேள்விப்பட்டேன். வாங்க, அங்க ஒரு கடையில போர்டு வச்சிருக்காங்க. அந்த போர்டுல என்ன எழுதியிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. போர்டுல என்ன இருக்குதுன்னா, ராமர் தோன்றிய காலத்துல இருந்து dhanushkodi எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற அந்த போட்டோஸ் பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. தனுஷ்கோடியில ஹார்பர் இருந்ததுக்கான அந்த போட்டோஸ் கூட வச்சிருக்காங்க. அதே மாதிரி இங்கிருந்து ஸ்ரீலங்காவுக்கு எப்படி போறதுக்கு அந்த பாதை பார்த்தீங்கன்னா இருந்த அந்த போட்டோஸ் இருக்கு. பூட்ஸ் மே ட்ரெயின் இருக்கு. அந்த அந்த காலத்துல பயன்படுத்திய அந்த ட்ரெயினோட அந்த போட்டோஸ் பார்த்தீங்கன்னா இருக்கு. எவ்வளோ பேர் வேலை செஞ்சிருக்காங்கன்னு பாருங்க. அந்த வேலை செஞ்ச அந்த போட்டோஸ் எல்லாமே இருக்கு. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா எப்படி அழிஞ்சது அந்த நாலே போட்டோஸ்ல பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த புயல் வந்து எப்படி அடிச்சு இந்த நகரமே அடிச்சது அப்படிங்கிற அந்த போட்டோஸ் பார்த்தாவே உங்களுக்கு தெரியுது. இந்த பகுதி தான் கிபி 1964ல வாட்டர் டேங்கா ரயில் நிலையத்துக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாக இருக்குன்னு அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கோதண்டராமர் டெம்பிளை பற்றி வீடியோ போட போகிறேன். நம்ம சேனல் வீடியோ யாராவது புதுசாக பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for all, thank for வாட்சிங். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you for all, thank for வாட்சிங்.